தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ASM INFO என்ற இந்த காணொலியிலே இந்த நாள் இனிய நாளாய் உற்சாகமாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வளத்துடன். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு புதன்கிழமை, விஸ்வவாசு வருடம் என்கிற தை தமிழ் மாதத்திலே தை மாதத்திலே இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய நாளிலே புதன்கிழமையோடு சேர்ந்த அனுராதா என்கிற அனுஷ நட்சத்திரம். இதுக்கு பேர் புஷ்கல யோகம்னு பேர். இந்த புஷ்கல யோகம் என்கிற யோகம் வந்துவிட்டாலே செல்வம், புகழ், உயர்நிலை பதவிகள், வாழ்க்கையில் இனிமையாக இருக்கக்கூடிய பேச்சுக்கள், ஆளுந்திறமை, இதெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாய் அமையும். இன்றைய நாள் உத்தராயணம் என்கிற இந்த காலகட்டங்களிலே ஹேமந்த ருது என்கிற முன்பணி காலத்திலே மகர ராசிக்குள்ளர நவமி என்கிறது காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கக்கூடிய திதியாகவும் பின்பு தசமி திதியாகவும் இருக்கக்கூடிய நாளிலே அனுஷ நட்சத்திரம் மாலை பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். பின்பு கேட்டை நட்சத்திரம் வந்துவிடும். இப்படிப்பட்ட நாளிலே சுப நேரங்கள் காலை ஒன்பதரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும், மாலை வேளையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும், ராகு காலம் பன்னெண்டு ஒன்றை, குளிகை நேரம் பத்தரை பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை ஒம்பது. இன்றைக்கு சூலம் வடக்கு பால் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியன் செவ்வாயுடன் இருக்கிறார். சூரியனுடைய இருப்பு நாழி இருபத்தி ரெண்டு வினாழிகள் இருப்பார். சூரியன் ஆறு முப்பத்தைந்துக்கு உதய நேரமாக இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு முக்கியமாக சுகர்மம் என்கிற யோகமும் கௌளவம் என்கிற கரணமும் உண்டு. சுகர்மம் அப்படிங்கிற யோகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பல விதத்திலும் லாபத்தை கொடுக்கும். கல்யாண காரியங்களை நல்லபடியாக நடக்கும். பூமி சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நல்லபடியாக பண்ணும். புதுசாக வேலைக்கு போகிறேன் சார், ஆஃபீஸில் ரொட்டீன் எடுத்துக்கலாமா, சாவி வாங்கலாமா, வாங்கிக்கிடுங்க. மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு தான் இந்த காரியம். இந்த கௌளவமும் அப்படி தான். வண்டி வாங்குறீங்க, டெஸ்ட் டிரைவ்லாம் போகிறீங்க, இன்றைக்கி தாராளம் போயிட்டு வாங்க. புதுசாக யாருன்னா ஃப்ரெண்டு பிடிக்கணும்னு போகிறீங்க, அவர் ரெஃபரன்ஸில் போகிறான், தாராளம் போங்க. மந்திர காரியங்கள்லாம் இன்றைக்கி செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க, இன்றைய நாள் புதனுடன் சேர்ந்த அனுராதா என்கிற நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் ரொம்ப நல்லது. புதன் அனுராதா.
அதுவும் இன்றைக்கி தசமி திதி வந்துடும். தசமி திதியே எப்பவுமே சரீரத்துக்கு நல்லது, மங்களகரமான காரியங்கள் செய்யறது நல்லது, பிரயாணங்கள் நல்லது, புதுசாக வீடு மாறுறதுனா நல்லது. முக்கியமாக இன்டர்வியூ போகிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி ரொம்ப நல்ல நேரம். யாருன்னா லிங்க்டுன்னு அந்த மாதிரி விஷயத்தில் இன்டர்வியூ பண்ணணுன்னா இது தாராளமாக இன்டர்வியூ பண்ணுங்கள், நல்ல கேண்டிடேட்டாக ஆகலாம். அனுஷ நட்சத்திரமே காது குத்துறதுக்கு நல்லது, புதுசாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறதுக்கு நல்லது, வாகனம் வாங்கிறதுக்கு நல்லது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது நல்லது, பதவி ஏற்றுக்கொள்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைய நாளில் கோச்சாரப்படி கோள்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சூரியனும் செவ்வாயும் அமர்ந்த மகர ராசி, புதன் ராகு சுக்கிரன் அமர்ந்த கும்பராசி, சனி அமர்ந்த மீனராசி, குரு வக்கரமாக அமர்ந்த மிதுன ராசி, சிம்மத்திலே கேது, அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசிக்குள்ள சந்திரன். இப்படி இன்றைக்கி கோச்சாரங்கள் இருக்குது. இதன் பிரகாரம் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாருங்கள் காணலாம். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே இன்றைக்கு சந்திர பகவான். அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். தொழிலிலே சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் தாயார் வழியிலே சில சிக்கல்கள், பல விஷயத்திலும் பயணங்களிலே சில தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சில முயற்சிகளை இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போட்டு செய்வது நல்லது. பழசு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் இருந்தால் இன்றைக்கி தாராளம் பண்ணிக்கிடுங்க. புதிய முயற்சிகளால் செய்யக்கூடிய காரியங்களை இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அப்படியே நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா இன்றைக்கி நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி அந்த காரியங்களை செய்யுங்கள். முயற்சி திருவினையாக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்துக்காரனான சந்திர பகவான் ஏழாம் இடத்துல உட்கார்றார். கலத்திரஸ்தானத்தில் உட்கார்றதுனால உங்களுடைய குடும்பத்தில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். புரிதல் நல்லா இருந்தாலே வீட்டில் சுகம் இருக்கும். பேச்சுக்கு மறுபேச்சு இல்லைங்க அப்படின்னு கணவனும் மனைவி இருக்கிறதுனால அவங்க சொன்னதை இவங்க கேட்கான், இவன் சொன்னதை அவங்க கேட்கான்னா ஜாடிக்கேற்ற மூடின்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழிலில் கூட வேலையில் கூட உங்களுடைய சபார்டினேட்ஸ் உங்கள் உங்கள் பேச்சை மறுக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், மனதிலே சுகத்தை தருவதாக இருக்கும். அதனால் இன்றைக்கி ஒரு வைப் இருக்கிறது தான் இன்றைக்கி தெரியுது. புதிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகுது.
ஸ்நேகங்கள்லாம் நல்லபடியாக அமையப்போகுது. எடுத்த காரியம் செய்கிறதுனால புதிய காரியங்கள்னு பதவி ஏற்றுக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம். பதவி ஏற்றுக்கிறது மட்டும் இல்லை, பயிர் தொழிலில் போய் பண்ணக்கூடியவங்களுக்கு விதை வாங்குறதுக்கெல்லாம் இன்றைக்கி போய் வாங்கிட்டு வாங்க. நல்லபடியாக வளர்ச்சியோடும் லாபத்துடன் இருக்க முடியும். ஏழு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. குடும்பஸ்தானத்துக்காரனான இந்த சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றார். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், எதிரிகளிடம் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன். அவங்க வந்து சமாதானத்துக்கு வந்துட்டேன் அப்படின்வாங்க. எதிர்பாராமல் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த ஃப்ரெண்டு வந்து பேசிட்டு போவான். உறவுகாரங்களே சில மூஞ்சி திருப்பி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வாண்டடாக வந்து வீட்டில் பத்திரிக்கை கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்லாம் கூப்பிட வருவாங்க. அப்போது உங்களுக்கு வரும்போது சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை கொஞ்சம் ஏற்றி பேசிட்டு போவாங்க, புகழாக பேசிட்டு போவாங்க. அதில் ஒரு சந்தோஷம் வரும் இன்றைக்கி உங்களுக்கு. எட்டு ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைக்கி கொஞ்சம் துணை புரியும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியும் நிறைவான நாளாகவும் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே. இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளவு தூரம் மனசில் ஆழமான பதிவுகள் இருந்தாலும் அந்த விருச்சிக ராசிக்குள்ளர சந்திர பகவான் எப்பயுமே நீச்சத்தில் போவார். ஆனால் இன்றைக்கி சந்திர பகவான் சனியுடைய சாரமான அனுஷத்தில் போகிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேர்டனோடு இருக்கும். அதாவது ஸ்லோ பிளானட் இல்லைங்களா, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடிய எண்ணங்களெல்லாம் கொடுக்கும். மனதிலே கொஞ்சம் சோர்வை கொடுக்கும். பெரிய அலைச்சல்கள், பயணங்கள் மூலிமா அலைச்சல், அந்த அலைச்சல்னால் வரக்கூடிய சோர்வு, வரக்கூடிய நாட்களிலே அலையக்கூடியதுக்கான எனர்ஜியை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய சோர்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இன்றைக்கி கொஞ்சம் டல் ஃபேஸோடு இருக்க போகிறீங்கிறது தான் இன்றைக்கி ஃபேக்டர். நாலு ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். ஏதான ஒரு காரியங்களை நீங்கள் சிக்கல் இல்லாமல் செய்வதற்கு இந்த எண்கள் உபயோகமாக இருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி நண்பர்களே. சாதனைகளை செய்யக்கூடிய நாள் இன்னைக்கு. சுகஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் உங்களுக்கு எப்படியான நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வருவார். இன்னைக்கு அவருடைய ஓட்டம் எப்படி இருக்கு பாருங்க, பன்னெண்டுக்குரியவர். அதனால் ஏதோ ஒன்றை வெளிநாட்டிலிருந்து நீங்கள் வரவழைச்சு அதனுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கி நீங்கள் பயன்பாடாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும்.
தந்தை வழியிலும் நல்ல முன்னேற்றம், தாய் வழியிலே சில செலவுகள், ஆரோக்கியத்துக்காக சில செலவுகள் போன்றவைகள் ஏற்படும். வீடு வாகனத்திலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவும் உண்டு அப்படிங்கிறதும் மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் இன்றைக்கி இதெல்லாம் நான் ஏன் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்ட் பை வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு இன்றைக்கி நல்லா முட்டு கொடுக்கும். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண் இன்றைக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. சிறு சிறு பயணங்கள், அலைச்சல்கள், அசதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அந்த அலைச்சல்களினால் சில தாமதங்களும் உண்டாகும். ஆனாலும் வேலைகளிலே எந்த விதமான புதிய மாற்றங்களும் இல்லை. உங்கள் ராசிநாதனான புதன் இன்றைய நாளின் அதிகாரியாக இருப்பதும், அவருடைய சாரம் வந்து அனுராதா என்கிற அனுஷ நட்சத்திரத்தில் இருப்பதும், சனி என்கிற இந்த நாளிலே புதன் அனுராதா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல்களும் ஆதாயமும் உண்டு. நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு உயர் பதவியையும் இனிமையான பேச்சையும் ஆளும் திறமையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நாள் சுபிட்சமாக மாறுவதற்கு நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி நண்பர்களே. வாழ்விலே எவ்வளவு தூரம் சக்ஸஸ் ஸ்டோரி வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு தொழில் நன்னா இருக்கணும். வேலை நன்னா இருந்துச்சுன்னா மற்ற எல்லாம் நல்லாயிடும். அப்படி தொழிலுக்குரியவனான இந்த சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல போய் உட்கார்றார். குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். குரு உங்களோட ராசியின் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் கொஞ்சமாக மூவ் பண்ணி இந்த தனுசு ராசியை தான் நோக்கி பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தான் இன்றைய நாள் இருக்குது. அதனால் உங்களுக்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? அந்த குறளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வாழறது எதுக்குன்னு ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு இன்றைக்கி நல்லா உங்கள் மனசில் புரிய வைக்கும். அதனால் இன்றைக்கி திருப்தியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரும். ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண் அந்த திருப்தியை அதிகப்படுத்தி தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருப்பார், அஷ்டமத்துக்குரியவர். ஆனால் இன்றைக்கி புதன்கிழமையோட அனுராதா நட்சத்திரம் என்கிற இந்த நட்சத்திரத்தில் இருப்பதனாலே மனதிலே புதிய எண்ண ஓட்டங்கள் உறுதியாக அமையும்.
செல்வம் வருவதற்கு வழி, புகழ் வருவதற்கு வழி, உயர்வதற்கான வழி, பதவி கொள்வதற்கான வழி, இது எல்லாமே மனசை போட்டு உழப்பி கொண்டு வந்துடுவீங்க. சக்ஸஸ் கொண்டு. நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் சார், எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் சார் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் மச்சக்கண்ணி சார், எனக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வதிலே இன்றைக்கி சமர்த்தராக வேலைகள் செய்து அதனால் வரக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய நாள் இன்று. ஒன்பது நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்த இந்த சமர்த்து உங்களுக்கு லாபமாய் அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. பன்னெண்டாம் இடத்துக்குள்ளர புதன் நாள் என்கிற இந்த நாளிலே அனுராதா என்கிற அனுஷ நட்சத்திரத்தில் சந்திரன், அஷ்டமத்துக்குரியவர் இந்த பன்னெண்டு மறைகிறார். சனி பகவானுடைய இந்த நாலாம் இடம் அப்படிங்கிற அர்த்தம் அர்த்தாஷ்டத்தில் ஏற்கனவே சனி பகவான் வேறு உட்கார்ந்துருக்கிறார், உங்கள் ராசியை வேறு பார்த்துட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் அனுஷ நட்சத்திரம் வேறு கூடுதலாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நிறைய தொழில் முறை தொல்லைகள் உண்டு. வீட்டில் கூட எலி தொல்லை, பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இந்த டர்மைட்டுன்னு சொல்லுவோம், அந்த கரையாம்பூச்சி தொல்லை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேரோடு இருக்கணும். இன்றைக்கி பல இடத்துல சிக்கல்கள் உண்டாகிறது. காரை எடுத்து பார்த்திங்கன்னா பேட்டரியை கடிச்சு போட்டு போயிருக்கும் எலி. அப்படிலாம் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய நாள், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மேலே இருப்பதும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தில் மேலே இருப்பதனாலேயும் முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் விடாமல் செய்யுங்க. பயப்படாதீங்க, தளர்ந்துடாதீங்க, எல்லாம் நல்லது நடக்கும். மூணு ஏழு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. தொழில் ஸ்தானத்திலே தன் பார்வையை பதித்து கொண்டிருந்த குரு உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் லாபஸ்தானத்துக்குள்ள உங்கள் ராசி அதிபதியான அனுஷ நட்சத்திரத்தின் மேலே உட்காரக்கூடிய சந்திர பகவான் இருக்கிறதுனாலே, அவர் ஏழாம் இடத்துக்கும் பய அது பாதிக்கப்பட்டதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில் புதிய சம்பள உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள், புதிய இடத்துல போய் புதிய ஆட்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அவங்களால் வரக்கூடிய ஒரு அந்த சின்ன வைப்ரேஷன், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுணக்கம் இல்லாமல் இணக்கமான சூழ்நிலைகள்லாம் நல்லது இருக்கும். மனசு கோணாமல் நல்லா நடந்துதான் சந்தோஷம் இருக்கும் இல்லையா? மனசு திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி பரவாயில்லைங்க, நான் இன்றைக்கி வேலையெல்லாம் செஞ்சேன், இந்த வேலையெல்லாம் எனக்கு லாபத்தை கொடுத்ததுன்னு எண்ட் ஆஃப் the டே கொஞ்சம் உங்களையே பேட் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால இன்றைக்கி நிறைவை நிறைய தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளை மாறுவதற்கு ஐந்து மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கும்பராசி நண்பர்களே. உங்கள் ராசிநாதனான சனி பகவானின் அனுஷ நட்சத்திரத்திலே இன்றைய நாள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவரும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்குரியவருமான புதனுடைய நாளான இந்த நாளிலே தொழில் ஸ்தானத்திலே சந்திரன் இருக்கிறார். நிறைய விஷயங்களிலே இன்றைக்கு புஷ்கல யோகம் அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். உங்களுக்கு செல்வத்தையும் உயர்வையும் இனிய சொல்லையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்கள் திறனெல்லாம் வெளிப்படக்கூடிய நாளாக அமையும். இவ்வளவு நாள் குடத்திலிட்ட விளக்கு போல உங்களுடைய புரிதல் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் ஆகும், வெளியில் எல்லாரும் ப்ரொமோட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்றைக்கி நல்ல நாளாக இருப்பதனால கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். ஏழு ஒன்று என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்வார். முதன்மைப்படுத்துவதற்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய எண்களான இந்த எண்கள் உங்களை டெஃபினட்டாக திறமைக்கான யோகத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. நிறைய எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகளினால் வரக்கூடிய எதிர்ப்புகளும் உண்டு. இதை எதிர்பார்க்காதே, அதை செய்யாதே, இதை பண்ணாதேன்னு உங்களுக்கு இறையப்பட்ட டியூனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. டியூன் பண்ணிகிட்டே இருப்பாங்களும் வந்து. இதனால் சில எரிச்சல்களும் கோபங்களும் மாத்திரங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதும் இன்றைக்கு மறுக்க முடியாத ஒன்று. ஆனாலும் இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால எதையுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வதிலே உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அயன சயன போகங்கள், கௌரவ பதவிகள், தனம், புகழ் போன்றவை எல்லாத்தையும் உங்களுக்கு எப்படி அதை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னு தெரியும். அப்படி பண்ணக்கூடிய ஒரு டியூனிங் மெத்தடாலஜி இன்றைக்கி நிறையா அழகாக ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் அப்படிங்கிற விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகி எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் பண்ணப்பட்டு லாபம் உங்கள் பாக்கெட்டில் விழுகும் என்பதிலே சந்தேகம் வேண்டாம். இன்றைய நாளின் அதிர்ஷ்ட எண்ணாக ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணையே பயன்படுத்தி கொள்ளுங்கள். லாபங்களும் குடும்பத்தில் நன்மையும் உண்டாகும். வாழ்க வளத்துடன்.